இந்த சாலை பூந்தமல்லி சாலை. இந்த சாலை வழியாக சென்றால் சென்ட்ரல் வழியாக உயர்நீதிமன்றம் ஹைகோர்ட் வளாகம் சென்று விடலாம், பாரிமுனை. இன்று நண்பர்களுடைய சந்திப்பு. இந்தியன் ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் லெபரட்டரி வேலை பார்த்த நண்பர்கள் என்று மீண்டும் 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 சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள்தான். தாதங்குப்பம் என்ற இடத்தில் இருந்து புறப்பட்டு கோயம்பேடுக்கு முன்னே இருக்கக்கூடிய சத்திரம் என்ற பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி தற்பொழுது நடந்தே செல்கிறேன். டிரைவின்ஸ் ஹோட்டல், அங்கேதான் எங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் அமையப்போகிறது. முதலில் எங்களுடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வோம். இந்த சில மாதங்களில் நடந்தவைகளை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டு பேசி மகிழ்ந்து எத்தனை வருடங்கள் நாங்களெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பா கடந்த சுமாராக ஒரு நாற்பத்தஞ்சு வருடங்களுக்கு மேலே இருக்கும். அந்த நட்பு இன்று வரை தொலையாமல் உறுதியாக பாறை போல் கெட்டியாக அந்த அன்பு உள்ளத்திலே இருக்கிறது. சந்திக்க வேண்டும், உரையாட வேண்டும். இன்ப துன்பங்களை நாம் அன்றாடம் பார்த்து வருகிறோம். அதை பரிமாற்றம் செய்து கொள்வோம் என்ற கருத்தில்தான் இந்த சந்திப்பு நிகழப்போகிறது. இந்த இடம் அரும்பாக்கம். ஓ மிக உயர்ந்த ஒரு கட்டிடம் இருக்கிறது. அதன் அருகாமையில்தான் இந்த உணவகமே அமைந்துள்ளது. பிரேக்ஃபாஸ்ட் நாங்கள் ஏழு மணிக்கு சாப்பிட போகிறது இல்லை, கொஞ்சம் பேசிட்டு ஒரு ஏழரை அல்ல அதுக்கு மேலே ஒரு எட்டு மணிக்கு சாப்பிடலாம். இதோ இங்கே ஒரு பாஞ்சாலி அம்மன் கோயில் இருக்குது. திருவீதி அம்மன் தாயே என்ற கோயில் தான் இது.
அருகாமையில்தான் எம்எம்டிஏ என்ற இடமும் இருக்கிறது. எனவே நண்பர்களே, இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.
ஆ அண்ணாண்ட கோயில் இருக்குதுல்ல.
வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும். பராபரமே.